வணக்கம், GVS Jobs, நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸ்க்கான தங்கம் எடுத்துனோட வேலை வாய்ப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஸ்மோடெக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லர் OVERLOCK தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா OVERLOCK FLATLOCK machine தான் தைக்கிற மாதிரி ஒர்க் இருக்குங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ஓகே தாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரம் ரோடு செட்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்டா என்டர்பிரைசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா SINGER TAILOR தான் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சம்பளம் உங்களுக்கு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிட்டட் கார்மெண்ட்ஸில் SINGER TAILOR work தான் இருக்குங்க. பீஸ் ரேட்டு ஓகே தாங்க, இல்லை ஷிஃப்ட் பேஸ்டு அந்த மாதிரினாலும் ஓகே தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்னி ஃபேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா OVERLOCK TAILOR தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க்குன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா OVERLOCK machine, OVERLOCK FLATLOCK machine தான் தைச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் ஒர்க் அவங்களே சொல்லி தருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் ஓகே தாங்க. ஃபேமிலியாக வந்தாலும் தங்கின்னு செஞ்சுக்கலாங்க. இங்கேயும் ரூம் கொடுத்துருவாங்க, தங்கின்னு செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு வேலாயுதசாமி மண்டபத்துக்கிட்ட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ஸுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா OVERLOCK TAILOR தான் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் டெய்லரிங் ஒர்க் தான் இருக்குங்க. OVERLOCK மிஷினில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பீஸ் ரேட் இருந்தாலும் ஓகே தாங்க. இல்லை ஷிஃப்ட் பேஸ்டு அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். மேல் ஆர் ஃபீமேல் ஓகே தான், தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இல்லை லோக்கல் பர்சன் இருந்தாலும் வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கேரிபாளைய ரோட்டில் அண்ணா காலனி ஏரியாவில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் GVS Jobsல பார்த்தீங்கன்னா 500க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட் தெரிஞ்சுக்க GVS ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.